அடியார்களே, நண்பர்களே, உறவினர்களே, போரூர் சரிதா ஹார்ட்வேர்ஸ் திருமண மண்டபம் என்விஆர் பேலஸ் உரிமையாளர் ஐயன் ஹரிதாஸ் யமுனா தம்பதியர் குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கும். இவர்கள் மகள் எச் ரக்ஷிதா அவர்களுக்கு இவர்கள் குலதெய்வம் அக்கூர் எல்லையம்மன் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் வெங்கடாஜலபதி அருளாலும் அனைத்து தெய்வங்கள் ஆசீர்வாதத்தாலும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் மஞ்சள் நீராட்டு விழா மிக சிறப்பாக நடந்தது. இவர்கள் பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ அடியேன் பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தெங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஊடுகயல் உகல பூங்கும் வளைப்போதில் ஒரு உண்டு கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து தீர்த்த மலை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. ஐயன் ஹரிதாஸ் யமுனா தம்பதியர் குடும்பத்தில் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் நலமாக வாழவும் பதினாறு செல்வங்கள் பெற்று சிறப்பாக வாழவும் அடியேன் அனைவரின் சார்பாக பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.